ஹாய், இதில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 36வது கிளாஸ் தான் பார்க்க போகிறோம். திலகம் ஷேப் ஸ்டோனும் ரவுண்ட் ஷேப் ஸ்டோனும் ஹோல் இல்லாததை எப்படி ஸ்டிச் பண்ணுறது, எப்படி டெக்கரேட் பண்ணுறது அப்படின்றத தான் இந்த இதில் பார்க்க போகிறோம். இதை வந்து நான் கம் போட்டு ஒட்டியிருக்கேன். போன வீடியோலேயே காமிச்சிருப்பேன். இதை விட சின்னதும் இருக்குது, இதை விட பெருசும் இருக்குது. இது நம்மளுக்கு என்ன சைஸ் வேணுமோ அதை வாங்கிக்கலாம். இப்போ கம் போட்டு நான் ஏற்கனவே ஒட்டி வச்சுருக்கேன் காயட்டும் அப்படின்றக்காக. இதை ஒட்டிட்டோம்னா நம்மளுக்கு வேலை முடிஞ்சிச்சு. இதில் எதுவும் ஸ்டிச் பண்ண தேவையில்ல. ஆனால் டெக்கரேட் பண்ணணும்னா நம்ம ஏதாவது ஒரு லைன் சுகர் பீட் கொடுக்கலாம், ஒரு லைன் வந்து 3 mm bead 2 mm bead கொடுக்கலாம், ஒயிட் கலர் பேர்ல் அந்த முத்து அதெல்லாம் இருக்குல்ல அதெல்லாம் கொடுக்கலாம். அந்த மாதிரி பண்ணலாம். இப்போது நம்ம அதை தான் பண்ண போகிறோம். இப்போ நான் ரெண்டு ரெண்டு பீடாக சுகர் பீட் வச்சு லோட் பண்ணிக்கிறேன். திலகம் ஷேப் ஸ்டோன் அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த திலகம் வந்து தெரியணும். அதுக்காக அதை விட்டு கொஞ்சம் தள்ளியே ஒரு சுகர் பீட் அளவுக்கு தள்ளி மேலே போட்டுக்கலாம். போட்டுட்டு அப்போ தான் நம்மளுக்கு அந்த திலகம் ஷேப் ஸ்டோன் கிடைக்கும். இந்த பீடுக்கு இந்த பக்கம் வந்து ஒரு லூப் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அந்த பீடுக்கு நடுவில் வந்துருங்க. நடுவில் வந்துட்டு அந்த இடத்துல ஒரு குத்து குத்திட்டு இப்போ வெளியே எடுத்துருங்க. இப்போது நம்ம இந்த சைடு ஃபில் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து திலகம் ஷேப் வந்து மாறாமல் அப்படியே கிடைக்கும். இந்த மாதிரி இது ரொம்ப குட்டியாக இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு வந்து இவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இப்போ இதுவே நீங்கள் கொஞ்சம் பெரிய சைஸ், இதை விட கொஞ்சம் பெரிய சைஸ் வாங்கினீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் போடுறதுக்கும், பார்க்குறக்கும் நீட்டான ஃபினிஷிங்கில் இருக்கும். இந்த இடத்துல கீழே கொஞ்சம் இது மாதிரி வந்திருக்கு. இதே மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு நீட்டான ஃபினிஷிங் கிடைக்கும். இப்போ பெரிய சைஸில் போடும்போது நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும், திலகம் மேலே வந்துடும். சின்னதில் போடும்போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ட்ரை பண்ண ட்ரை பண்ண எல்லாமே வரும். நான் கம் வந்து கொஞ்சம் வெளியே அப்ளை பண்ணி காயாதனால தான் நம்மளுக்கு இப்படி டிசைன் வந்து கொஞ்சம் கோணலாக வந்திருக்கு. இதே மாதிரி ட்ரை பண்ண ட்ரை பண்ண வந்துடும். இந்த ஷார்ப்னஸ் வர்றதுக்கு மட்டும் திருப்பி நூலை இங்கே எடுக்கிற நூலை இந்த பக்கம் கொண்டு வந்துட்டு இதுலேருந்து இந்த பாசிக்கு இடையில கொண்டு வந்து இங்கேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா அந்த திலகம் ஷேப்க்கான ஒரு ஷார்ப்னஸ் நம்மளுக்கு கிடைக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி தான் நம்ம ரவுண்ட் ஷேப்புக்கும் டெக்கரேட்டிங் ஐடியாஸ் கொடுக்கலாம். இதை சுற்றி ஒரு ஒயிட் பேர்ல் கொடுக்கலாம், அதை சுற்றி 3 mm பீட் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் என்ன கொடுத்தாலும் கடைசிலையும் நம்ம சுகர் பீட் கொடுத்து ஃபினிஷ் பண்ணால் தான் நீட்டான ஃபினிஷிங் கிடைக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ஏதாவது இம்ப்ரூவ் பண்ணணுன்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது வரைக்கும் நம்ம சேனலில் ஆரி ஒர்க் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்காக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்காக ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.